அனைவருக்கும் வணக்கம். குடிசைதான் ஒரு புறத்தில் கோரிய நிழல்வார். வரிசையாய் அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைகளம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையிலே அழகில்லை, புதுமையல்ல. கிளியும் மேய்த்து நிற்கும். கீழிறங்கும் தன்னையும் தலைகாட்டா மானத்து உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோறோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப கொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டார் பேருணரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றார். ஆண்மகனானி தம்பி, ஆண்மகனானி தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய் என்றார் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். ஒரு முறை சாயம் மாளிகையில் காய்களை வெட்டுவதுண்டு களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா என்றார், முதுகில் என்றார். கிள்ளறி துடித்த நாள், இதயம் வெடித்த நாள், ஓட எடுத்த நாள். முழம் ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்பர வீழ்ந்து கிடக்கும் மூளைக்கு பெயர் போர் வீரனா. முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாவாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? அடடா, மானம் எங்கே? குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்த்தப்பட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிலிர்க்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானம் என்றே முழங்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமா? ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய். மாடு கொடுத்தேன், மகனாய் வளர்த்தேன், சென்று கொடுத்தாய். இனி பாய்ந்த தோள்கள் எங்கே? நினைவெடுக்கவில்லையோ? அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீர பாலைக்கு வழி சொல்வா என்று கதறினார் என்பதை நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு தெருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பின்னர் குவையிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் அவள் மகிழ்ச்சிக்கு எல்லையுண்டு. அவன் இறந்து கிடந்தான். ஈட்டிக்கு மார்பு காட்டி இதை கண்டால் இதயம் குளிர்ந்தாள். இனி எதை கண்டாலும் கவலை இல்லை, என் மகன் வீரனாய் இறந்தாய் என்றாள். அது தெரிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அடடா, கருத்தெறி போய் கயவன் எங்கே? வாள் எங்கே? அவன் நாக்கெங்கே? வாள் எங்கே? அவன் நாக்கெங்கே? நன்றி.